Welcome to Sethu Chithra kitchen. நான் பன்னீர் பட்டர் மசாலா பண்ணியிருக்கேன். இந்த பன்னீர் வந்து நான் பாலில் பண்ணலை, வெள்ளை கொண்ட கடலையில் தான் நான் பண்ணியிருக்கேன். அந்த பன்னீர் டேஸ்ட்டில் சூப்பராகவே இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் எப்படி பண்ணியிருக்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நல்லா சாஃப்டான ஸ்மூத்தான பன்னீர் வந்து இந்த கொண்டக்கடலை பால்லையே நான் செஞ்சிட்டேன். அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். நான் கொண்டக்கடலை வந்து எனக்கு தேவையான அளவு நான் எடுத்துக்கிட்டேன். அதாவது ஒரு கப்பு கொண்டக்கடலையை நான் எடுத்துட்டேன். இதை வந்து ஓவர் நைட் வந்து ஊற விடணும். இந்த கொண்டக்கடலையில் தண்ணியை சேர்த்துட்டு ஓவர் நைட் ஊற வச்சிட்டேன். இது மறாவது நாள் காலையில் தான் நான் எடுத்திருக்கேன். நல்லா ஊறிடுது. இப்போது இந்த தண்ணியெல்லாம் நல்லா இருத்துடுங்க. இருத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் இந்த கொண்டக்கடலையெல்லாம் இந்த ஜாரில் நான் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இதை போட்டு அரைக்கணும். எல்லாம் கொண்டக்கடலையிலையும் நான் இந்த மிக்சி ஜாரில் போட்டுடுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் அண்ட் ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டும். ஃபஸ்ட்டு வந்து கொண்டக்கடலையை போட்டு ஒரு ரவுண்டு சுற்றிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விடுங்க. தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா தண்ணி விட்டு அரைச்சிக்கணும். ஏன்னா இதில் நான் பால் எடுக்க போகிறேன். இதை நல்லா அரைச்சிட்டேன். இப்போ இதை வந்து ட்ரைன் பண்ணணும். இன்னும் நல்லா மசியாக அரைச்சிடுறேன். அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ வந்து வடிகட்ட போகிறேன். நல்லா வடிகட்டிட்டு அதில் எக்ஸஸாக இருக்கிறத நான் தூக்கிலாம் போட மாட்டேன். அதை டிக்கி ஏதாவது நம்ம செஞ்சுக்கலாம். இந்த இதெல்லாம் நல்லா வடிகட்டிட்டேன். இந்த கொண்டக்கடலை பேஸ்ட் இருக்குது பாருங்கள், இதை கீழே தூக்கி போட மாட்டேன். இதை மசாலாலாம் போட்டு வடை மாதிரி தட்டி நம்ம சாப்பிட்டுடலாம். இப்போ இந்த பாலை நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு கடாயில் சேர்த்துட்டு அதை வந்து நல்லா வதக்க போகிறேன் திக்கார வரையும். அதுக்கு முன்னாடி நம்ம எந்த கண்டெய்னரில் விட போகிறோமோ அந்த நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ரீஸ் பண்ணிடுறேன். க்ரீஸ் பண்ணிவிட்டு இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ இந்த பாலை அந்த கடாயில் போட்டேன். இது ஸ்லோவில் தான் வச்சு கிளறி விடணும். இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துடுறேன். ஏன்னா இது வந்து டேஸ்ட் வந்து பிளைண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு சேர்த்துறேன். சில பேர் மஞ்சள் பொடி கூட சேர்க்குறாங்க. நான் மஞ்சள் பொடி சேர்க்கலை. தேவைப்படுறவங்க மஞ்சள் பொடி சேருங்க. இது லைட்டாக இது வந்து ஆஃப் ஒயிட்டில் தான் இருக்குது, அதனால் நான் சேர்க்கலை. உப்பு மட்டும் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா கலந்து விடணும். கலந்து விடனா கை விடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இது இது நல்லா கலந்து விட்டு திக்கான ஸ்டேஜில் வந்துடுது. அது வரையும் கலந்து விடணும். இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நான் க்ரீஸ் பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த பவுலில் இதை சேர்த்துடுறேன்.
இது எல்லாத்தையும் நான் இந்த பவுலில் ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு அப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். இதில் paneer butter masala, paneer sixty five, paneer tikka, அந்த மாதிரி பன்னீர் சேர்ந்த எல்லா பொருளும் இதில் செய்யலாம். இது எல்லாமே இந்த கண்டெய்னரில் போட்டு ஃபஸ்ட்டு சமன்படுத்திக்கிறேன். சமன்படுத்திட்டு இதை வெளியில் வைக்கிறதா இருந்தால் இது நல்லா சில்லுன்னு ஆறணும். அதாவது அது ஆறுறதுக்கு எப்படி இருந்தாலும் மூணு நாலு மணி நேரம் ஆகும். நீங்கள் இதை மூடிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒன் ஹவர்லேயே இது செட் ஆகிடும். வெளியில் வச்சிங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகும். ஃப்ரிட்ஜில் வச்சா ஒன் ஹவர் ஆகிடும். ஒன் ஹவர்லேயே நம்ம எடுத்துடலாம். இதை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வரேன். ஒன் ஹவர் ஆகிடுது, எல்லாம் செட் ஆகிடுது. இப்போ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே கவிழ்த்தாலுமே அப்படியே வந்துடும். ரொம்ப ஈஸியாக இது வந்து அப்படியே விடுபட்டு வந்துடும். ஒரு தட்டில் வச்சு இதை பாருங்கள், ஈஸியாக வந்துடுது. இப்போ கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா சூப்பராக அப்படியே பன்னீர் மாதிரியே இருக்கும். யாருமே இது பன்னீர் இல்லை அப்படின்ட்டு இதை சொல்ல மாட்டாங்க. டேஸ்ட் பண்ணால் ஒன்றா சொல்லலாம். இது பன்னீருக்கு பதில் ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் இதை யூஸ் இதை வந்து இதை செய்யலாம். நீங்கள் பன்னீரில் செய்ய வேண்டிய இந்த கிரேவி எல்லாமே இதிலேயே செஞ்சுக்கலாம். உடனே நீங்கள் வந்து ரசகுல்லா பண்ணிடலாமா மே பண்ணிடலாமா மேடம் அப்படிலாம் கேட்டுடாதீங்க. அதெல்லாம் பண்ண முடியாது. இந்த ரசகுல்லாலாம் பண்ணணுன்னா பன்னீரில் தான், அந்த மில்க் ஸ்வீட்லாம் பன்னீரில் தான் பண்ணணும். இந்த கொண்டக்கடலாம் பண்ண பண்ண முடியாது. என்னென்னா ஒரு ஸ்பைஸியாக இருக்கிற அந்த மாதிரி paneer gravy, paneer butter masala, paneer sixty five, paneer tikka, paneer pulao, அந்த மாதிரி விதத்தில் பன்னீருக்கு பதில் இதை போடலாமே தவிர
மில்க் ஸ்வீட் பண்ணுறதுக்கு அந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கெல்லாம் இதெல்லாம் செய்ய முடியாது. இது எவ்வளோ ஒரு சாஃப்டாக ஸ்மூத்தியாக வருது பாருங்கள். பார்க்குறதுக்கு அப்படியே பன்னீர் மாதிரியே இருக்கும் இது. நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் பன்னீர் பட்டர் மசாலா இதில் தான் நான் பண்ணேன். நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் எங்களுக்கு கொடுத்தாதான் எங்களுக்கு அது வந்து ஒரு பூஸ்ட் மாதிரி இருக்கும். Thank you.